ஸ்ரீகலாம் <laughs> दुर्गा कर्मा सिवादी सौरा सदा नमोसे लय चिंते विचार में लय बुद्धि धारी लय सर्व का देरे भी बाण राती नमोसे मधुर एन्ड्रा का विद्या भी विदा धोए रहे माय दुर्गा भी लय लंदे की शो देखी भी शो देखे लक्ष्य से रीता से विदा दी बाणे नमाय दुर्गा देखी लय देखी भी शो देखी भी शो देखी लट देवी चन्ना मुक्ता विनाशिनी ऊभम देगी जय देगी यशो देगी जो देगी तुम में सदैव चित्त चरन और शासम देगी ऊभम देगी जयम देगी यशो देगी जो देगी बंदी राम की देवी सर्व भाग्यदायिनी ऊभम देगी जय देगी यशो देगी जो देगी आशीर्वाद बरसाएगी सर्व सतपुति نواसिनी ऊभम देगी जय देगी यशो देगी जो देगी नलय के सर्वदा वक्ता नटिके मुखाय रूपम देगी नयम देगी ऐसा देगी जो देगी तो जो देगी तो जो देगी साढ़े गे साढ़े दम के वाह मजे जितना बदलता है रूपम देगी सनेहयन्त नरविन्दये वदेतो विदारणे नमस्ते अस्य चीर वस्त्रो धावमदस्य इसुक्तसि नामे कृते महावचनादयो जनावास्तु नित्यदा आयुजामे विलसति की रूपेति इति च संधि का प्रसार सूच्यते यभे योगह अस्य चीर वस्त्रमवामदस्य इतुजानी गिरी मानसचन्द्रः श्री संधिगादेवदा साम्भिजम विंशभिः की लगाम श्रीशंकर का साधन सिद्धे जबे विनोद है यहाँ आनंद मात्र दे हुआ सहर विशुद्ध ज्ञान देखा है ये जिनके सच्चे शेयर का प्राप्ति मिलता है महात्मा त्यागी सर्व विद्या दिया है ताने जिनके लगाम शोभित कपाटों की जटिया पर लगाएं सिंधु के रानी अस्तुनी संभव किया है ये देन सुपदा देवी और आपन कुछ उपयोग सकारात्मक है हम आपको देखना चाहिए हमें कामना है कि हम लोग सब कुछ भी बहुत खुशी से बीतेगा ना सबसे क्या है ना ना बहुत खुश है सामग्री बहुत सामान्य है ना धार्मिक रूप से ना दी आपको शक्ति अपनी दिल की नियमों में नहीं है ना आपके लिए ना आप लोग नीचे तलबीदा नहीं है ना आपक यदि तो भोसले ताप में आना ना कहाँ पाप कर भूपीत है और देवानसी ने कहीं तो यहाँ नहीं बस हम पन्ना मारा है भागते भीत बिंच बिरसा देने लक्ष्मण बदल प्रसाद देने आपके रामसाने स्तुति जगाने चम्बिंदे भावित निर्षंस प्रादि तदा आश्विन जम्बित प्रसाद देने आराधना करार सत्रहानी परो मोक्ष के साम पढ़ी जाती हूँ माता पौत्र पढ़े जाए सरस्वती सुत्रों बेद है सबसे पहला मंगल दिन सबसे मंगल मंगल दिन सुबह सुबह बाद सारे दिन ना दिन दिन बिगड़ को भी भारां ना को भी ले सिर्फ इतना ही को अध्याय मारना और सिलेबस वाले इधर देरी महत्वपूर्ण है सारा उसी है ना अभी तक तो कुछ ना कुछ मैंने देखा � ரொம்ப அசுரார்கள் இருந்தான் தேவர்களை விட அசுரர்கள் பலம் என்னன்னா அவளுக்கு என்ன தெரியுங்க அதோட நினைந்தான் மேற்கொண்டு அவன் கற்றுக்களை மேற்கொண்டு அவ வந்து ஒரு விதமான முயற்சி ஒன்றுமே இருக்கா அவளுக்கு என்னன்னா எங்கிட்ட என்ன பறந்து அகங்காரம் அசுரர்கிட்ட என்னன்னு கேட்ட எதையும் பண்ணி பாக்கலாம் முயற்சி ஜாஸ்தியாக அதனாலதான் இன்னைக்கும் அந்த அசுரான் இருந்தாலும் ஒவ்வொரு கோவிலும் கிடையாது You know

இது வந்து அர்த்தங்கள் என்னன்னு கேட்டேன்னா நம்மகிட்ட நிறைய அசுரர்கள் இதுதான் நம்ம நித்தியம் நம்மளோட நம்ம கோபம் தாபம் ஆசை பேராசை நம்ம அவங்க அசுரார்தான் நம்மளும் அசுரர்களோட இதெல்லாம் நம்ம போறது போக சொல்ல இந்த மாதிரி கிரந்தம்லாம் படிக்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அசுரர்கள்லாம் வெளியில போய் நம்மளே அடங்கும் ஆசை ஆசைங்கிற அந்த இதுலயே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அடங்கி வரோம் சரி கதைக்கு வருவோம் அவ வந்து கன்னிகார ரூபம் வரேன் அப்படின்னு சொல்றாங்க அப்ப கன்னிகார எடுத்துட்டு அந்த கன்னிகார ரூபம் எப்படி வரா அப்படின்னா அழகாக கோக்கில போடும் பொருள் உடையாது கொம்பு தேன் போடும் மொழி உடையாது அவையும் கொடுக்கும் கரமுடையாது அந்த மாதிரி ஒரு ரசம் அப்புறம் அந்த முத்து பத்தா போன்ற பல்லும் இந்த அழகா அப்படி ஒரு ஜொலி ஜொலி போட அப்படியே வந்து உட்காராம் உட்கார்ந்து நிற்கிற மூஞ்சல உட்கார்ந்து அப்படி அப்படி ராஜ கம்பீரமா காலாண்டு அப்படியே ஆடிட்டு இருந்தாங்க இந்த ஆட்டத்தை கேட்கறதுக்கு வந்து இந்த அசுரோட ஒரு ஸ்பை அங்கங்க ஒரு பாட அவ வந்து என்ன பண்றா அதுவும் காணும் அப்படி அவ்வளவு அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த காணும் வந்து அவன் அப்படியே அட்ராக்ட் ஆகிறது ஆக்கி அவன் கிட்ட வந்தக்கப்புறம் நீ ரொம்ப ஏற்றவன் கூட்டிட்டு போறேன் நீ தனியா இருக்கலாமா இவ்வளவு அழகா இருக்க நீ அப்படின்னா ரொம்ப அவன் வந்து இவ குரல் வந்து அவனை மயக்கிட்டு ஆனா இவன் பேச்சு வந்து இவளை மயக்கமா ஒவ்வொரு அனுப்புறான் ஒவ்வொருத்தர அனுப்பின உடனே அவர் ஒவ்வொரு அனு ஒவ்வொரு விதமா அப்படின்னு அப்போ உடனே சொல்றவா அவ்வளவுதானே அவ்வளவு தானே தானே சொல்றவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சடிகளே வாரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கண்ணிகளையும் சேர்த்து இன்னும் அவளோட பகம் ஜாஸ்தியா இருக்க அவள் காலி காலியாயி ஒரு புத்திரம் வந்து அவளையும் சோ இதெல்லாம் ஆனதுக்கு இந்த கதைய வந்து முன்னாடி யாருன்னா ஒரு ராஜ்ய வைசியன் வந்து கேள்வி கேட்கும் இப்படியே அவ பெரிய ராஜ்யம்லாம் இருந்து அவங்க ராஜ்யம் தான் போயிட்டு போனக்கப்புறம்

யாருன்னு கேட்கும் போது இந்த நான் சொல்றான் இப்போ எப்படி நான் உங்களுக்கு சொன்னேனோ அதை தான் அந்த முனிவர் வந்து இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றார் அவர் உட்காந்து தபசு பண்ற அந்த ராஜா ராஜாவா இருந்து அப்புறம் பிச்சைக்காரால மாறியதுக்கு அப்புறம் இந்த விவரங்கள் நான் தெரிஞ்சதுக்கு அவர் வந்து தேவியை குதிக்கிறார் அது தன் தபசு பண்ணி தபசு பண்ணி குதிக்கிறதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து ஞானம் வந்து தேவி பிரத்யமா வந்து உனக்கு என்ன ஓடும் அப்படின்னு கேட்ட உடனே இந்த மாதிரி ஆயிடுமா

ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுணும் எனக்கு வீடு அப்புறம் கண்ணே இல்ல காலேயிலாம் பேச எங்களுக்கு வீடு சொந்தமாக இருக்கணுமா ஆனால் எங்களுக்கு வீடு இல்லை நாலு வீடு தருவேன் Música é. 你的身边。

ஸ்பர்சம் அது ஸ்பர்சம் உள்ளுக்குள்ள அப்படியே இருக்க அவள் அவ நம்ம நடக்கும் போது நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதும் உண்மை அந்த மாதிரி நம்ம இருக்கணும் அது நம்ம உணர்ந்தா தான் அது நமக்கு எதுவுமே சாத்தியம் நீங்க வந்து படிச்சிருக்கணும் ஸ்காலரா இருக்கணும் தமிழ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கணும் அதெல்லாம் உண்மையே கிடையாது சான்ஸ்கிரிட் தெரிஞ்சிருக்கணும் அதெல்லாம் உண்மையே கிடையாது அவ எப்படி சொன்னாலும் அவள் அழகா சிச்சிருந்தா இருக்கும் நீ எப்படி பண்ணாலும் நீ மதா நீ மகாராஜி அப்படின்னு யதார்த்தமா நீங்க சொன்னாலும் மகள் நீங்க காம்போஜி கல்யாணியில பண்ண வந்து தந்தை மகன் அப்படிலாம் கிடையாது மனசார ஒரு வார்த்தை சொல்லி தண்ணி நேவேத்தியம் பண்ணா கூட தண்ணியை வச்சு கூட நீங்க நேவேத்தியம் பண்ணா கூட அவள் ஏற்க தயார் அவள் வந்து அல்ப சந்தோஷி நீ அழகா இருக்கன்னு ஒரு வார்த்தை அப்படி அப்படி கண்ணால நீங்க பேசணும் அவ்வளவு ரசிப்பட உங்களுக்கு